பெத்தாம்பாளையம் ரோடு, பணப்பாளையம், பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
மது போதையில் ஓரினச்சேர்க்கைக்கு அழைத்த வடமாநில இளைஞரை பீர் பாட்டிலால் தாக்கிய பதினாறு வயது சிறுவன் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலத்தில் பழனிவேல் என்பவர் சொந்தமாக பேக்கரி ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த பேக்கரியில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் என்பவர் கடந்த மூன்று மாதங்களாக பணியாற்றி வருகிறார். இவர் பேக்கரிக்கு பின்புறமாக உள்ள வீட்டில் தங்கி பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று ராமநாதபுரத்தை சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஒருவன் பேக்கரிக்கு வேலை கேட்டு வந்ததாகவும், வயது குறைவாக உள்ள காரணத்தால் வேலை தர முடியாது என கூறியதாகவும், சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்லும் வரை கடையில் பணிபுரிந்த பால் அரவிந்த் அறையில் தங்கிவிட்டு இன்று ஊருக்கு செல்லுமாறு பேக்கரி உரிமையாளர் கூறியுள்ளார். இந்நிலையில் வேலை கேட்டு வந்த பதினாறு வயது சிறுவன் இன்று அந்த அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது மது போதையில் வந்த பால் அரவிந்த் அந்த சிறுவனை ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும், அந்த சிறுவனின் ஆடையை கழற்ற முயன்ற போது ஆத்திரம் அடைந்த அந்த சிறுவன் அறையில் இருந்த பீர் பாட்டிலால் பால் அரவிந்த் தலையில் தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயம் அடைந்த பால் அரவிந்தின் கூச்சல் சத்தம் கேட்டு ஓடி வந்த பேக்கரி உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்குச் சென்ற பல்லடம் காவல்துறையினர் காயமடைந்த பால் அரவிந்தை மீட்டு சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். மேலும் பால் அரவிந்தை தாக்கிய சிறுவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் மது போதையில் தூங்கிக் கொண்டிருந்த சிறுவனின் ஆடைகளை கழற்றி ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும் இதில் ஆத்திரமடைந்து தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளான். பீர் பாட்டிலால் தாக்கப்பட்டதில் காயம் அடைந்த வட மாநில இளைஞர் பால் அரவிந்த் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். ஓரின சேர்க்கைக்கு அழைத்த வட மாநில இளைஞரை பீர் பாட்டிலால் பதினாறு வயது சிறுவன் தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.